ஏறு நீ. ஆ. ரைட். இப்படி தான் நாங்கள் அவரை பழக்கி, அவரை இப்படி தான் பழக்கி வச்சிருக்கிறோம்.
ரைட் ரைட்.
பசு கொண்டு இப்போ கண்ணும் கொஞ்சம் தெரியாத அளவில் இருக்கு.
ஆறு நம்மட பசுக்கா?
ஓ, பெரிய பசு.
ஏன் என்ன நடந்தது?
அதுக்கு என்னன்னு என்ன பக்கல் அடிச்சு போல கிடக்கு.
வயல்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கொள்றது இப்போதைக்கு பெரியப்பா தான். நான் வந்து ஒரு கொஞ்சமா அந்த பக்கம் செய்திருக்கேன். பாருங்க, இந்த நெற்கதிர்கள் எல்லாம் வந்து இவ்வளோ அழகா இருக்குண்டு. பின்னரமா ஒரு 3:30 4 மணி 5 மணி போல திரும்ப மாட்டை கொண்டு நம்ம காலைக்கு அடைப்போம். காலையில வந்து மாட்டை காட்டி தான் வீடியோ எடுக்க போவேன்.
ஓ
திரும்ப வந்து பின்னரம் வந்து மாட்டை காட்டி போட்டு தான் அதுக்கப்புறம் எடிட் பண்றது. இதை நான் இப்ப இது வரைக்கும் சொல்லலை, இந்த வீடியோல சொல்றேன். என்னன்னா
ஓ, அது சரி. ஓ, நம்ம செய்கிற தொழில் அதுதானே.
இப்ப மலைக்கு நம்ம நடுவில் நின்று கொண்டிருக்கோம். வளைச்சு பாருங்க, பெரிய மலை குன்று. நாம வந்து இப்ப கீழே அந்த சமதரையில் நின்று கொண்டிருக்கோம். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய நான் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி அம்மன்குளம் விவேகானந்தபுரம் என்கின்ற எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயத்துக்கு முன்பாக தான் நின்று நான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த ஆலயத்தினுடைய பெயர் ஆயிரம் கால் மண்டபம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பைரவர் ஆலயம். ஏன்னு சொன்னா இங்க வந்து எண்ணில் அடங்க முடியாத பல்லாயிரக்கணக்கான விழுதுகள் இருக்குது. ஆலம் விழுதுகள் எண்ணவே முடியாத, பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் நிறைய விழுதுகள் இருக்குது. ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் தான் இது. இப்படியே நாம வந்து உள்ள வந்து என்னுடைய வாழ்க்கை இதுதான். நீங்க இப்ப நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த வீடியோ தொடர்ச்சியா பார்ப்பீங்களா இருந்தா என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு புரிய வரும். அது மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா, நாளைய தினம் தைப்பொங்கல். அனைவருக்குமே முன்கூட்டிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வரும்போது தைப்பொங்கலை நீங்க கொண்டாடி கொண்டிருப்பீங்க நாங்க நம்புறோம். சரி, ஓகே, நாங்க இப்ப வந்து இப்ப ஆலயத்துக்குள்ள வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இப்ப நாங்க வந்து எங்களுடைய மாடை பார்க்க போறோம். என்னோட சொன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து மாடு தான். ஆரம்பத்துல வந்து மாடு கட்டுறது, ஸ்கூலுக்கு போறது, வெள்ளாமையை பார்த்துக் கொள்றது, கடையை பார்த்துக் கொள்றது, இப்படிதான் போய் கொண்டிருந்தது. இப்ப வந்து நம்முடைய வறுமையில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக புலம்பெயர்ந்த உறவுகள் அனுசரணையோட நாங்க வந்து உதவியை செய்து கொண்டு வரோம். ஆலயத்திலிருந்து நாங்க இப்ப எங்களுடைய மாட்டை பார்க்க போறோம். மாட்டை பார்த்துட்டு அடுத்ததாக வந்து எங்களுடைய வயலை பார்த்துட்டு இந்த வீடியோவில் நம்முடைய வாழ்க்கை இதான்றது உங்களுக்கு தெரிய வரும். என்னோட ஆரம்பத்துல வந்து இதான் என்னுடைய வாழ்க்கை. பாடசாலைக்கு போற காலங்கள்லையும் மாடுகளை கட்டிட்டு வயலை வந்து பார்த்துட்டு தான் இப்படி பாடசாலைக்கு கூட போயிட்டு வந்தேன் நான். அதே மாதிரி நம்மளுடைய இந்த யூடியூப் பயணம் ஆரம்பிச்சதுக்கு பிறகும் யூடியூப்ல வந்து வீடியோ எடுக்கிறத தாண்டி இந்த வேலைகளை தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னோட சின்ன வேலை கொஞ்சம் கூட வருமாக இருந்தா எங்களுடைய தம்பி மற்றது ஒன்றை விட்டு அக்காட மருமகன் அவர் தான் வந்து மாட்டை பார்த்துக் கொள்றது. இனி பெரியப்பா வந்து என்னுடைய வந்து பெரிய ஒரு ஒத்துழைப்பு, பெரியப்பா தான் வந்து வயல்களை பார்த்துக் கொள்றது, பெரியப்பா அதோட சேர்த்து வயல் செய்திருக்காரு. சரி, எதுவாக இருந்தாலும் இது வந்து உண்மையில ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருங்க, வந்திருப்பீங்க. தெரியாதவங்க உதாரணத்துக்கு புலம்பெயர்ந்த உறவுகளாக இருக்கட்டும், வேறு வேறு மாவட்டங்களில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், வேறு வேறு நாடுகள்ல இருந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்களாக இருந்தால் மட்டக்களப்பிலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். இதுல வந்து இதை விட ஆயிரக்கணக்கான விழுதுகள் இருந்தது. இந்த பகுதியில வந்து இந்த காட்டு யானைகள தொல்லை வந்து அதிகரிச்சதால, இந்த காட்டு யானைகள எண்ணிக்கை வந்து அதிகரிச்சதால, இந்த காட்டு யானைகள் வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த விழுதுகளை எல்லாம் வந்து உடைச்சு உடைச்சு அந்த விழுதுகள் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இருந்த போதிலும் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் அவ்வளவு விழுதுகள் இருக்குது. சரி, நம்ம அப்படியே வந்து நம்முடைய மாடை பார்க்கறதுக்காக போவோம்.
நாங்கள் வந்து மாடு மேய்க்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த பக்கம் இருக்கிறது குளம். ஆனால் வந்து பாருங்க, அந்த புல்லுகள் வந்து வளர்ந்து ஒரு சமதர நிலமா இருக்குது. இப்போ அறியாம இதுக்குள்ள காலெல்லாம் வச்சா சரி, அப்படியே ஃபுல்லாக தாண்டு போறான். அந்த பக்கமாக ஃபுல்லாகவே வந்து வளர்ச்சி ஃபுல்லாக காடு தான். காட்டு யானைகள்லாம் வந்து இப்போ நின்று கொண்டா இருக்கு. என்னோட எங்களுடைய கிராமன்றதால சொல்றேன், எனக்கு தெரியும். காட்டு யானைகள் இப்போ நிற்கும், போனால் நம்ம பார்க்கலாம். நான் அப்படியெல்லாம் போகல. நம்ம வந்து நம்முடைய மாட்டை பார்த்துட்டு அப்படியே போவோம். வேற இந்த பக்கம் அந்த எருமை மாடுகள் பசு மாடுகள்லாம் ரெண்டு மேயுது. அந்த பக்கம் வயல்கள் இருக்குது. நம்மளோட மருமகன் அந்த மாட்டை ஓடி திரிறார். காலையில வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து மாடை வலைய போட்டது இல்லைன்னா மருமாட்டை கொடுத்துட்டு போயிடுவேன். திரும்ப வந்து நான் தான் அவுட்டு கட்டுறது எல்லாம். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை அப்படியே போய் கொண்டிருக்குது. இன்றைய தருணம் இந்த மருமகன் மேய்ச்சி கொண்டிருக்கான். சரி, அப்படியே போய் காட்டுறோம் பாருங்க நம்மளோட மாடுகளை. மே. நிறைய பேர் பார்த்துட்டு வீடியோ சிரிப்பாங்க. இப்படிதான் மாடோட வந்து மாடு மேய்க்க வந்தா மாடு கத்துற மாதிரிலாம் கத்தி மாட்டை கூப்பிடணும். மாட்டுக்கு ஒவ்வொரு ஒரு பேர் வச்சிருக்கோம், பேரை சொல்லி கூப்பிடணும். இப்படிதான் என்ன செய்யறது. நம்மளோட வந்து பசு மாடுகள் அந்த பக்கமா இருக்குது, போய் பார்ப்போம். இந்த ரெண்டுமே இது நம்மளோட மாடுகள். இது எல்லாமே வந்து நம்மளோட மாடுகள் இல்லை. இதுல வந்து ஒரு சிலது பெரியம்மா அவங்கட பெரியப்பா அவங்கட. அங்கால நிற்கிற ஒரு 7 மாடு தான் நம்மளோட மாடு அதுக்குள்ள நிற்கிது. இதான் நம்மளோட மாடுகள். மற்ற அந்த எருமை மாடு மேய்ச்சி கொண்டு நிற்காங்க அந்த ஒரு சில அண்ணாங்க, அவங்களையும் பார்த்துட்டு நம்ம நம்மளோட வயலை பார்க்க போகலாம். நிறைய நம்மளோட கருத்த மாடு உண்டு, வெள்ளச்சி ஆடுற பேர். ஆனா கருப்பு தான் பேர் வந்து வெள்ளச்சி. வெள்ளச்சி. மற்ற என்னன்னு சொன்னா, இந்த நம்ம அந்த மாடுகளை காலையில திறந்துட்டு வருவோம். காலைக்குள்ள வந்து திறந்துட்டு பின்னரமா ஒரு 3:30 4 மணி 5 மணி போல திரும்ப மாட்டை கொண்டு நம்ம காலைக்குள்ள அடைப்போம். ஆனா அந்த மாடு மேய்க்க வரும்போது அந்த மாட்டுகளை விட்டுட்டு பக்கத்துல மாட்டுகளுக்கிட்ட நின்று அந்த மாட்டை வயிற்றை பார்த்து கொண்டு எரிப்போம். எப்ப அதோட வயிறு நிரம்பும், வேர் நிரம்பும், எப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறத பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த டைம். இப்போ என்னன்னு சொன்னா அந்த மாடு மேய்ச்சவங்களுக்கு தான் அதோட அந்த ஃபீலிங் விளங்கும். நான் கதைக்கிறது நம்ம மாட்டை கொண்டு விட்டுது அந்த மாட்டுகளுக்கு எங்க நல்ல புல் இருக்குது, எங்க நிறைய புல் இருக்குது என்று சொல்லி சின்ன சின்ன ஓட வழியே காடு வழியே இப்படியான இடங்கள்ல வந்து விட்டுது அந்த மாட்டுகளை பார்த்து கொண்டே நிற்போம். இப்போ ஒவ்வொரு மாடும் வந்து மேய்ஞ்சி கொண்டு இருக்கும். இந்த பார்க்கும்போது விளங்கும் உங்களுக்கு, நிறைய பேருக்கு தெரியும் என்று நம்புறேன். என்ன சொன்னா எல்லாரும் வந்து நம்ம கிராமப்புறங்களில் வளர்ந்தவங்க, இப்ப பெரிய பெரிய நாடுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில கிராமப்புறங்கள்ல இப்படி மாடுகளுக்கு பின்னால ஆடுகளுக்கு பின்னால ஒரு வளர்ந்து திரிஞ்சு ஓடி திரிஞ்சவங்க தான். அப்ப அந்த மாடுகளை கொண்டு நம்ம விட்டுட்டு அந்த புல்லு சாப்பிட்ற அந்த பார்த்து இருக்கிறதே வந்து ஒரு தனி சுகம். அந்த மாடுகளுக்கு எப்போ வயிறு நிரம்பும், எப்படி சாப்பிடுது, அது நான் இப்போ சொல்ல எனக்கு வார்த்தை வருது இல்லை எப்படின்றது இப்போ பேசும்போது உங்களுக்கு விளங்குமான்னு நினைக்கிறேன். மற்றது அந்த அண்ணா அவங்க அந்த பக்கம் நிற்காங்க, அவங்களுடைய வந்து சும்மா பேசிட்டு நம்ம போவோம்.
அண்ணாச்சி எப்படி சுகமா இருக்கீங்களா? நல்ல சுகம். மாடு எல்லாம் அப்படி கிடக்கு? ஆ நம்மளோட மாட்டுல இருக்கா பார்த்துட்டு போட்டு வந்த அண்ணாச்சி. நம்மளோட மாடு எல்லாம் எப்படி கிடக்கு?
மாடுகள் என்ன மாடுகள்லாம் இப்போ என்னடா இடங்களும் சாப்பாடுகளும் இப்போ எல்லாம் கட்டமாக இருக்கு.
ம்.
அதில் வந்து என்ன சொன்னால் நம்மளோட பெரிய பசு ஒன்று இருக்கு. இப்போ கண்ணும் கொஞ்சம் தெரியாத அளவில் இருக்கு.
ஆ நம்மளோட பசுக்கா?
ஓ பெரிய பசு.
ஏன் என்ன நடந்தது?
அதுக்கு என்னன்னு சொன்னால் பக்கல் அடிச்சு போல கிடக்கு. ரெண்டு கண்ணும் இப்போ தெரியுது இல்லையா? அம்மாட்டா மதில் வெளில மோதி தெரியுதா மாதிரி.
ஆ
அதுக்கு நீ போகிறோன்னு செய்யப்படாத தம்பி. தாவை பொழுது விடனாலும் உப்பு ஆளை கிட்ட நிறைய கட்டி வச்சு போட்டு உப்பு தண்ணி அடித்து போட்டு அந்த பசுவை கொஞ்சம் வேறு வேறு இடத்த கட்டணும்.
ஆ ம்.
ஏன்டா மாட்டை இப்போ இப்படித்தானே இப்போ மாட்டுக்கு வந்து இப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்கிற டைம் சரியாக போகும்.
உப்பு தண்ணி அடிச்சா சரி சரியா போயிருன்னு.
அப்படி இல்லைன்னா பசுப்பால் போடணும்.
ம். ஆ பசுப்பால் அடிச்சா சரி.
சுட சுட பசுப்பால் அடிக்கணும்.
ஆ
இப்போ பின்னர் அடிக்க காலத்தாலே அடித்தா சரியாக போகும்.
சரியா போயிருன்னு. ஆ பின்ன கொஞ்சம் அடிச்சிடுவோம் அண்ணாச்சி போய்.
பின்னர் நான் மாடு அடைச்சி போட்டு வருவேன். ஒரு 5:30 வருவேன் அடுத்து.
ஆ
அப்போ அவடத்துக்கு வந்தீங்கன்னா 5:30 வச்சு நம்ம அவடத்தை அடிச்சுடுவோம்.
ஆ சரி. சாப்பிடுறீங்களா? சாப்பாடுலாம் வந்தா?
இப்போ என்ன அடுத்த வந்தது காலமாக சாப்பாடுனா பா சாப்பாடுனா ஒரு சாப்பாடு தான், ஒரு சாப்பாடு தான்.
ஆ ஒரு சாப்பாடு காலையில் வரக்குள்ள சாப்பிடுது வரலையா?
என்ன சாப்பாடு? இல்லை இல்லை இல்லை.
ஆ
பிளேண்டி ஒன்று ஒரு மனுஷன் நான் சாப்பிட்டேன்னா காணும்.
சரி.
நான் மதியம் சாப்பாடு கொண்டு வந்து போட்டு பிடிக்கும்.
ம். நான் இல்லை அப்படி இல்லை. காலையில் மாடு திறக்க வரும்போது வீட்டை சாப்பிட்டு வருவேன். இங்கே மதிய மாரத்து கடையில் சாப்பாடு வந்துடும் திரும்ப நம்மளை தேடி.
அது இப்படித்தானே.
சரி என்ன விரட்டான போயிட்டு நாங்கள் எங்களை வயலை ஒரு காப்பி பார்த்துட்டு நம்மளோட உறவுல காட்டுத்தானே வேணும்.
ஓ போயிட்டு வாங்க, பார்த்து வாங்க.
நம்மளோட வாழ்க்கை தான்.
ஓ இது என்ன நம்மளோட எப்பா காட்டத்தானே வேணும்.
ம்.
நம்மளோட ஏரியா காட்டினா தானே தெரியுமா எனக்கு.
நம்மளோட ஏரியான்றதை தாண்டி நம்மளோட வாழ்க்கையும் தான்.
இதுதான் இதுதான் சாகக்கூட செத்தது பிறகுதான் நமக்கு நிம்மதியான இடம் வந்து சேரும்.
மாட்டு பின்னால. ம்.
அவ்வளவுக்கும் இதுதான் இதுதான் ஆளும் இந்த பால் ஊடி கேட்டா இந்த பால் பொடி கேட்டா பால் ஊடி கேட்டு போட்டு கட்டுறமெண்டு போட்டு நம்ம அதை பிடிச்சி கொள்ளத்தாமா.
ம். ம். இந்த மாரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஸ்கூலுக்கு போகும்போது கூட மாடு காட்டி தான் ஸ்கூலுக்கு போனேன்.
சரியா பாருங்க. ஓ
இப்போ இந்த கொஞ்ச காலம் தான் இந்த யூடியூப் பயணம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு அப்பையும் நான் என்ன சொல்றேன், காலையில வந்து மாட்டை காட்டி தான் வீடியோ எடுக்க போவேன்.
இதுதான். ஓ
திரும்ப வந்து பின்னரும் வந்து மாட்டை காட்டி போட்டு தான் அதுக்கப்புறம் எடிட் பண்றது. இதை நான் இப்போ இது வரைக்கும் சொல்லலை, இந்த வீடியோல சொல்றேன். என்னன்னா
ஓ அது சரி. ஓ நம்ம செய்கிற தொழில் அதுதானே.
அதானே சொல்லதானே வேணும்.
நாங்கள் செய்யும் தொழில் அதுதான்.
ம்.
இன்றைக்கு நேற்று இல்லை, அது பரம்பரை தொழில்.
ஆ ஆ
காலத்தால் உடம்பு எங்களுக்கு அதுகளில் முடிச்சு தொழில் தான் எங்களுக்கு அண்டை கண்டாட கடவுளும் படி இழத்து போடும்.
ம். அதான் அந்த மாடுகள் அதான் கொண்டு விட்டுப்பட்டு இப்படி இருந்து இப்படி அண்ணாங்கள காய்ச்சிட்டு சாப்பிட்டு தொறுமிக்க இருந்து நாங்கள் ஒரு நாள் இப்படி மாடுகளை சாய்ச்சிட்டு போவோம். அதே ஒரு தனி சுகம் தான்.
இதை போல சுதந்திரம் ஒருவருக்கும் இல்லை, ஒருவருக்கும் இல்லை.
அனுபவப்பட்டவங்களுக்கு இல்லை. ம்.
இது இப்போ வீட்டில் இருக்கிறாங்கன்னா வீட்டில் மட்டும்தான் இருப்பாங்க.
இது
இது நாங்கள் சாப்பாடு வேண்டாலும் இந்த இப்போ ஒரு மலைக்கல்ல இருந்து சாப்பிடுவோம், இல்லை குளக்கல்ல இருந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடுவேன். அதான் அது வந்து வயல் ஓரமாக, இந்த காடு ஓரமாக, இந்த வாய்க்கால் ஓரமாக, அது சொல்ல வார்த்தையில் இல்லையோ.
ஓ இது சாப்பிட்றத போல ருசி ஒன்றும் இல்லை. அதுதான் ருசி சாப்பாடு.
ம்.
இது வீட்டில் இருந்து சாப்பிட்றோம், நாலு பிள்ளைகளோட இருந்து தான் சாப்பிடுவோம்.
ம்.
இது அப்படி இல்லை, போகிற இடத்த சாப்பிட்டு போட்டு போக முடியாது.
ஆ.
அவ்வளவுதான்.
சரியாண்ணா, வேறட்டா இது?
ஓ, போயிட்டு வாங்க.
என்ன பேர் என்ன சொல்ற?
இதுல குடு கூடமான் குடு.
குடு.
ஓ.
அதுல நம்ம மாட்டுக்கிட்ட எல்லாம் ஃபுல்லா திரிஞ்சாக்கள் தானே, இப்ப இந்த திரிஞ்சு கொண்டிருக்கிறார்கள்.
குடு.
குடு.
ஓ, அது வந்து நம்ம இப்போ குதிரையும் பழக்கி வச்சிருக்கி.
எங்கடா போடு?
ஓ, குடுவும் ஆளை பழக்கியும் வச்சிருக்கி. அவரை நம்ம இப்போ ஓ, நம்ம ஏறெல்லாம்.
என்ன பழக்கி வச்சுக்கீங்க? நான் ஏறினா நிக்குமா?
ஓ, எல்லாரும் ஏறலாம்.
ஏறேண்ணா?
ஓ, வாங்க.
இன்றைக்கு மாட்டுக்கு மேல ஏற போறேன் நான்.
நில்லு.
ஏறி காட்டுறேன் பாருங்க.
ஓ, ஏறு. நீ கிளம்பி ஏறு. ஏறு, நீ கிளம்பி ஏறு, நீ கிளம்பி ஏறு, நீ ஏறு. ஏறு நீ. ஆ. ரைட். இப்படி தான் நாங்கள் அவரை பழக்கி, அவரை இப்படி தான் பழக்கி வச்சிருக்கிறேன் நாங்கள்.
ரைட்.
இப்போ நான் இப்போ 2.5 வயசு.
ஓகே.
2.5 வயசு. படி வாரி.
என்ன?
அது நீ ஆக்கள், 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 புதாக்கள்ன்றபடியாக தான் இப்போ அவர் பந்த வரைகிறார். இங்க இப்போ நாங்கெல்லாம் வேறுனா சும்மா நைஸாக நிற்பாரு.
புதாக்கள் தானே?
புதாக்கள். இங்கே நாங்கெல்லாம் வேறுனா இது அதே மாதிரி தான் நிற்பார். இப்போ நீங்கள் கிட்ட வந்து இல்லைன்ட்டு என்ன தான் சிக்கல். இப்போ நாங்கள் இப்போ எங்களோட மாடு இப்போ நான் பழக்கினபடியாக நான் சும்மா நிற்கிது. ஆ.
இப்ப நான் நடுவுல ஏறினதால ஓடிக்கோ.
நம்ம இதுலேயும் இருக்கலாம், இதுலேயும் இருக்கலாம். இப்போ புதாக்கத்தானே மணம் அடிச்சிது.
ஓ.
மணம் அடிச்சா நீ அந்த மாடு நிற்காது.
ஓ.
இப்போ இந்த எல்லாரும் புதாக்கள்.
புதாக்களோ? சரி, நம்ம இங்கிருந்து இப்ப நம்முடைய வயலை பார்க்கறதுக்காக போவோம். மேலே வந்து கிளைமேட் சும்மா அந்த மாதிரி இருக்குது. அந்த எப்படி சொல்றது, ரோசாப்பூ தன் பண்ணுவாங்க, மத்தாப்பு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படின்னு சொன்னா வெயிலும் இல்லாம மழையும் இல்லாம ஒரு மாதிரி சும்மா அந்த மாதிரி இருக்குது. சரி, போவோம் நம்ம. நாங்க இப்ப வயலுக்கிட்ட வந்துட்டோம். இங்க பாருங்க, எங்களுடைய வயல் வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு மலை ஓரமாக. இந்த மலை அமைஞ்சிருக்கிறது எங்களுடைய வயல் பூமிக்கு பக்கத்துல தான். இந்த வயல்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கொள்றது இப்போதைக்கு பெரியப்பா தான். நான் வந்து ஒரு கொஞ்சமா அந்த பக்கம் செய்திருக்கேன். பாருங்க, இந்த நெற்கதிர்கள் எல்லாம் வந்து எவ்வளோ அழகா இருக்குண்டு. இரவு நேரத்துல வந்து சில நேரங்கள்ல பார்த்துட்டீங்கன்னா, நான் வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்றதுக்காக பெரியப்பாவோட வந்து தான் இருப்பேன். சில நேரங்கள்ல கூட மழை, அடைமழை பெய்யுமாண்டா வீட்டில் இருப்பேன். இது பாருங்க, இன்னும் ஒரு 15-20 நாள்ல அறுவடைக்குரிய காலம் வந்துடும். கண்டிப்பா இரவு நேரத்துல காவலுக்கு வரும்போது ஒரு நாள் அதையும் வந்து ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு பதிவிடுறேன். இது பாருங்க, இந்த நெல் மணிகள் அவ்வளோ அழகா இருக்குண்டு. பார்க்கும்போதே செமையா இருக்குது. சரி, நம்ம அப்படியே அந்த பக்கமாக ஃபுல்லாவே சுத்தி பார்த்துட்டு வருவோம். முடிஞ்சா கண்டிப்பா அந்த மலையை வந்து கீழே நின்று காட்டக்கூடிய முக்கியமான காட்சிகளை வந்து காட்டிக்கொள்றேன். என்னன்னு சொன்னா, இப்போ வந்து டைம் ஆயிட்டு, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 6 மணி ஆகுது. அந்த பக்கம் போனமாக இருந்தா காட்டு யானைகள் எல்லாம் வந்து நிற்கும். அப்போ வந்து ஒரு ஆபத்தான பயணமாக அமையும். அது மட்டும் இல்லை, மலையில ஏறுறதா இருந்தா கொஞ்சம் கஷ்டம் தான். என்னன்னு சொன்னா, இப்போ மழை, அடமழை பெய்ததால இந்த மலைகள்ல வந்து பாசி பிடிச்சிருக்கும். அப்போ நம்ம நடந்து ஏறும்போது கால்கள் எல்லாம் வந்து சறுக்க பார்க்கும். அதால வந்து இந்த வயல்வெளிகளை முதல்ல நம்ம சுத்தி பார்த்துட்டு அந்த பக்கமாக போய் அந்த காட்டக்கூடிய காட்சிகளை எங்களால் முடிந்ததை காட்டி வீடியோ முடிச்சுக்கொள்றோம். அந்த பக்கமாக வயல் காவலுக்காக பரண் அடிச்சிருக்குது. பரண்ன்னு சொன்னா தற்காலிகமாக இந்த வயல் காவலுக்காக அடிக்கப்படுகின்ற ஒரு இடம், தற்காலிக ஒரு இருப்பிடம் தான் குடிசை. சில இடங்களில் பரணுன்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் கொட்டிலன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களில் மாறுபடும். சரி, நம்ம அப்படியே இந்த ஓரமாக அப்படியே போயிட்டு அந்த இடத்தையும் பார்த்துட்டு அப்படியே வருவோம். இங்க பாருங்க, இந்த வயல் ஓரமாக இருக்கிற இந்த வாய்க்கால தண்ணி வந்து எவ்வளோ அழகா ஓடிக்கொண்டிருக்குது. அப்படியே நாமளும் வந்து இந்த காலை கழுவிட்டு போவோம். அப்படி நல்ல குளிரா இருக்கு தண்ணி. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே இந்த சூரியன் வந்து அப்படியே மறைஞ்சு கொண்டு இருக்குது. வயலோரமாக மலை ஓரமாக நின்று பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்குது அந்த சூரியன் மறைகிற காட்சி. இந்த வயலோரமாக நிறைய மலை குன்றுகள் தான் இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மலை குன்றுலாம் காவலுக்கு வாரினாங்க. நான் வந்து ஃபுல்லாக வாரல, எப்பயாச்சும் இருந்து விட்டு சில டைமில் வந்து இந்த இடத்துல இருந்து வீடியோ எடிட் பண்ணி இருப்பேன். பெரியப்பா தான் கூட இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடில் காட்டி இருந்தது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கடுமையான காற்றும் மழையும் பெய்தது. அப்போ அந்த குடிலெல்லாம் வந்து விழுந்துட்டு அதுக்கு பிறகு திரும்ப வந்து கட்டலை. திரும்ப கட்டுனதுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து ஒரு நாள் உங்களுக்கு இரவு நேரத்தில் காவல் பார்க்குற அந்த வீடியோவையும் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து நான் போடுவேன். இப்போ மேலே ஏறி பார்க்கலாம். குரங்குகள்லாம் അവിടെ நின்றவங்க இப்போ நாங்கள் வர எல்லாரும் ஓடுறாங்க. இந்த இருக்குது இந்த இது இழுத்தாது சத்தம் கேட்கும் பாருங்க. பார்த்தீங்களா, இங்கே வார அந்த பறவைகள், இரவில் வார காட்டு விலங்குகள்லாம் வந்து அதை விரட்டக்கூடிய மாதிரி காட்டியிருக்குது. இந்த பக்கம் இது அந்த பக்கமாகவும் அந்த வயல் தொங்கல்ல இங்க காட்டிருக்கி. இழுத்த மட்டும் கேட்கும் சத்தம். அந்த கொக்கு நின்று பறந்து வருந்தா. மலைக்கு மேலே ஏறி வந்தாச்சு. இதில் தான் இரவு நேரத்தில் காவலுக்கு வாரினாங்க. ஓலையில் வந்து நாங்கள் குடிசை காட்டியிருந்தோம். அதை வந்து விழுந்துட்டு திரும்ப கட்டணும். கண்டிப்பாக இரவு நேரத்தில் காவல் பார்க்க வரும்போது அதையும் ஒரு வீடியோவாக நம்முடைய உறவுகளுக்கு தெரியப்படுத்துகிறோம். சரி, நம்ம அப்படியே போகலாம். போய் பார்த்துட்டு அந்த மலையை சும்மா கீழே நின்று சுற்றி பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளலாம். கால் வந்து கொஞ்சம் ஸ்லிப்பாக கொண்டா அப்படியே கீழே கொண்டு விழுறான். ரெண்டு அந்த மழை பெய்து பெய்து மலையெல்லாம் பாசி பிடிச்சி போயிருக்குது. இப்போ நம்ம அந்த மலையில மேலே ஏறி நின்று ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அந்த வீடியோ முடிக்கலாம். நினச்சினா இப்போ டைம் வந்து போதாது. அதான் யோசனை இருக்கு. சரி, நம்ம எதுக்கும் அடுத்து போவோம், பார்ப்போம் எப்படி வருதுண்டு. பாருங்க, இந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த மலை வடிவாக.
சரி, நம்ம அந்த பக்கம் அப்படியே மலை ஓரமாக போயிட்டு அந்த பக்கமாக காட்டக்கூடிய காட்சிகளை வந்து காட்டி இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பார்க்கும்போது விலங்கு உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. இந்த சூரியன் வந்து இப்போதைக்கு மறைஞ்சு கொண்டு இருக்குது. இந்த மலையில நின்று பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குது. மலையில ஏறி நின்று பார்த்தோமா இருந்தால் சுற்றி இருக்கிற அனைத்து கிராமங்களுடைய காட்சிகளும் அப்படியே வடிவா தெரியும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது வந்து நேரடியாக பார்க்கும்போது தான் அது ஒரு சரியான முறையில் நமக்கு அது ஒரு அனுபவம் கிடைக்கும். வீடியோவில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு கிடையாது. எப்படி தான் இருந்தாலும் நேரடியாக ஒரு அனுபவம் ஒன்று கிடைக்கும் தானே. இங்க பாருங்க, அந்த மழை பெய்யுது, இந்த பக்கமாக வந்து ஒரு குளம் மாதிரி தண்ணி நிரம்பி நிற்கிது. சரி, அந்த பக்கம் போயிட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளும். பார்ப்போம், முடிஞ்சா மேலுக்கு ஏறி பார்ப்போம், ஏற முடியுமான்னு தெரியல, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த இடத்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஓகேவா இருக்குது. இந்த பக்கமெல்லாம் பாசி பிடிக்கல. இப்படி இருக்குமெண்டா நம்ம பிரச்சனை இல்லை, ஏறுவோம். அந்த பக்கமாக நம்ம நடந்து வர அந்த மலையில நின்று சிறுவன் குரங்கு எல்லாம் வந்து ஓடி போகுது. இங்க பாருங்க, இதை பார்க்கும்போதே உங்களோட அந்த வியூ விளங்கு இப்போ வீடியோவில் அவ்வளோ ஒரு அருமையான காட்சி. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கு எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு. என்ன சொன்னா, இன்றைய நாள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறது இன்றைக்கு வந்து அதிகளவான வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, ஒரு மூசாப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க. நான் முன்னாடி சொல்லி இந்த இன்ட்ரோடக்ஷனில் இன்றைக்கு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. இந்த காலநிலை நல்ல ஒரு கிளைமேட், பார்க்கும்போது சும்மா அந்தமாக இருக்குது. இங்க பாருங்க, இந்த மலையில மலைக்கு நம்ம நடுவில் நின்று கொண்டு இருக்கோம். இந்த வளைச்சு பாருங்க, பெரிய மலை குன்று. நாம வந்து இப்போ கீழே அந்த சமதரையில் நின்று கொண்டிருக்கோம். சரி, ஓகே, பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதுதான் வந்து எங்களுடைய வாழ்க்கை. கண்டிப்பாக இன்னும் ஒரு நாள் இந்த மலையெல்லாமே வந்து சுற்றி காட்டுறேன். வயல் காவலுக்கு வரும்போது அந்த வீடியோவையும் உங்களுக்காக நான் பதிவேற்றுறேன். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலமாகத்தான் அடுத்தடுத்து நாங்கள் இந்த வீடியோ தரக்கூடிய வீடியோக்கள் எவ்வாறு தரலாம், இந்த வீடியோ எவ்வாறு அமைஞ்சிருக்குன்றது எங்களுக்குமே தெரிய வரும். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். பாய்.